srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் இருக்குது. இன்னைக்கு உலக தந்தையர் தினம். அதனால் எல்லா தந்தையினருக்கும் ஹாப்பி ஃபாதர்ஸ் டே. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீக்கெண்ட் வந்து நல்ல செய்திகள் காத்திருக்கு. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு இந்த நாள் ரொம்பவுமே ஏற்றதாக அமையுது. ஒரு வீக்கெண்டில் ஒரு ஹாப்பி நியூஸ் வருவதோடு மட்டுமல்லாமல் சில நமக்கு பிடித்தவர்களை பார்க்கணும் அப்படின்னா அது இன்னும் மேலும் கூடுதல் சந்தோஷமாக இருக்கும். ஸோ நல்ல நிறைய விஷயங்கள் இன்றைக்கி மேஷராசி அன்பர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையக்கூடும். நல்ல நண்பர்களை சந்திப்பதும் நல்ல மனிதர்களை சந்திப்பதும் நமக்கு பிடித்த ஆலய தரிசனங்கள் செய்வதும் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவே இருக்கும். இந்த நாள் மேஷராசி அன்பர்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன ஆரோக்கியமான நாளாக இருக்கும். மனதில் இருந்த குழப்பங்களுக்கு நல்ல விடை கிடைக்கும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதாகவே அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். இன்றைய நாளில் நீங்கள் காலை வேளையில் விநாயக பெருமான் ஆலயத்திற்கும் மற்றும் அன்னதானங்கள் செய்வதனாலேயும் நல்ல ஒரு மன நிம்மதியும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் நிறைவேறும். மிதுன ராசி நேயர்கள், ராசியில் மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் மனதில் சிறு சஞ்சலங்களை ஏற்படுத்தலாம். புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் நாலாம் இடத்தில் சந்திரன், கேது இருப்பதனால் சின்ன சின்ன மன கிளேசங்கள் அவ்வப்போது வந்து போகும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன ஆரோக்கியமான நாளாக இருக்கும். எடுத்த காரியங்களும் நிறைவேறும். இருந்த போதிலும் குடும்பத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபங்களோ அல்லது சின்ன மன குழப்பங்களோ மன உளைச்சலோ ஏற்படலாம். இன்று காலை வேளையில் முருகப்பெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம், விஷ்ணு ஆலயத்தில் சென்று தீபம் ஏற்றுவதும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். புதன், சுக்கிரன், சூரியன் ராசியில் இருப்பதனால் தலைவலி மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களுக்கு உபாதைகளை கொடுக்கலாம். கன்னியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் மனக்லேசங்களை கொடுக்கும். துளசி அர்ச்சனை செய்து மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்ய இந்த நாள் நல்ல நாள். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் சேர்ந்து இருப்பது சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கும். இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் சின்ன சின்ன மனக்குழப்பங்களோ அல்லது மனஸ்தாபங்களோ உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகளோ இடம்பெறலாம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு அதிகமான உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும். இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்களும் ஏற்படலாம். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் இருந்தால் ஆலய வழிபாடுகளும் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தலைவர்களையும் சந்திக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு மனதில் நிறைவோடு இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். அரிசி தானம் செய்து சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் வியாபாரிகளுக்கு நல்ல லாபகரமான நாளாக கொடுப்பார். புதன் சுக்கிரன் சூரியனின் சஞ்சாரம் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பை கொடுப்பதாகவே அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் தீரும். வேலையிலேயும் நல்ல மாற்றங்கள் இடம்பெறலாம். உங்களுக்கு ஏற்ற வேலை மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய செய்திகள் இன்று உங்களுக்கு அமையும். இன்றைய நாளில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வியாபாரத்திலேயும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரும். சிம்மராசி நேயர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் கேது சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுத்தாலும் கூட இந்த நாளில் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். கொடுத்த கடன் பாக்கிகள் வசூல் செய்வதும் மற்றும் புதிய கடன் முயற்சிகளில் வெற்றி பெறுவதும் உங்களுக்கு ஆனந்தத்தை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன குழப்பங்களை கொடுக்கலாம். மன உளைச்சலோ அல்லது மன ரீதியான பிரச்சனைகளோ இன்று காலை வேளையில் அமையும். மற்றபடி இன்றைய நாளில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இருக்காது. மாலை நேரத்தில் நீங்கள் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதோ அல்லது சிவன் ஆலய வழிபாட்டில் அரிசி தானம் செய்வதோ சிறந்தது. இன்றைய நாளில் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் அர்ச்சனை செய்தாலும் மனக்லேசங்கள் தீரும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார். புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்களும் இருக்கும். இருந்த போதிலும் மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் வெற்றியை தரும். லக்ஷ்மி நாராயண யோகமாக இருப்பதனால் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் மற்றும் சூரியனின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை தீர்த்து திருமண விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமும் தெளிவான சிந்தனையுடன் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும்.
தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாக அலைச்சல்கள் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையாக இருந்த போதிலும் இந்த அலைச்சல் உங்களினுடைய வேலை சம்பந்தமாகவே அமையும். புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றியை தரும். புதிய மனிதர்களின் சந்திப்பு, அவர்களின் நட்பு உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன குழப்பங்களை கொடுத்தாலும் பெரித பெரிதளவுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நண்பர்களின் வருகை நன்மையை தரும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் சின்ன சின்ன மன ச சங்கடங்கள் அல்லது மனஸ்தாபங்கள் அவ்வப்போது வந்து போகும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு, திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் இருக்கும். குடும்பத்தில் வர இருக்கக்கூடிய விருந்தினர்களின் வருகை உங்களுக்கு வேலை பலுவை அதிகரிக்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கும். விநாயகர் பெருமானின் வழிபாடு மற்றும் விநாயகர் ஆலயத்தில் அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வது கிரக தோஷங்களை நீக்கும். கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சற்று சோம்பேறித்தனத்தை உருவாக்கலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும், ஒரு சிலருக்கு தீவிர சிகிச்சையில் இருப்பவர்கள் அல்லது நீண்ட கால சிகிச்சையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் மாற்றத்தையும் கொடுக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியினால் சில மன உளைச்சல்கள் அல்லது குடும்பத்தில் பண பிரச்சனைகள் இருக்கலாம். இன்றைய நாளில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், கேது கணவன் மனைவியிடத்தே சற்று மன குறைகள் அல்லது உளைச்சலை கொடுக்கலாம். சந்திராஷ்டம தினமாக அமைகிறது மீனராசி அன்பர்களுக்கு. இன்றைய நாளில் நீங்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் வெற்றியை தருவதாகவே இருக்கும். நீண்ட தூர பிரயாணம் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் உறவினர்களின் வருகையால் சற்று குடும்பத்தில் சலசலப்பு ஏற்படலாம். மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு மன திருப்தியை கொடுப்பதாகவே அமையும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன பார்க்கலாம்.
இன்று உலக தந்தையர் தினம். ஜாதகத்தில் சூரியன் எங்கு அமர்ந்தால் தந்தை உறவு எப்படி அமையும் என்று கூறவும்.
ஸோ இந்த தந்தை அப்படின்னு அந்த உறவை நமக்கு சொல்லக்கூடியது ஜாதகத்தில் சூரியன் தான். இது எல்லாருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் குறிப்பாக நம்ம சொல்லணும்னா சூரியன் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய சித்திரை மாதமும் நீச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய ஐப்பசி மாதமும் இந்த ரெண்டு மாதத்துலேயும் பிறந்தவர்களுக்கு அப்பா இடத்துல கொஞ்சம் அந்த அஃபெக்ஷன் இருந்தால் கூட அந்த ஒரு ரொம்ப நெருங்கி பழகக்கூடிய ஒரு மனப்பான்மை வந்து வராது. அப்பான்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு உறவாகத்தான் இருக்கும். இப்போ அம்மாட்ட இருக்கக்கூடிய நெருக்கமோ இல்லை அம்மாட்ட நம்ம எல்லாமே பகிர்ந்துக்கக்கூடியதோ அப்பா கிட்ட நம்ம ஜென்ரலாக பகிர்ந்துக்க மாட்டாங்க இந்த சித்திரை மாதம் ஐப்பசி மாதம் பிறந்தவங்க. அண்ட் இது இல்லாமல் பிற மாதங்களில் பிறந்தவர்களுக்கும் கூட இப்போ சூரியன் சனியோடு சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து சிடு சிடுன்னு இருப்பார். இல்லைன்னா நிறைய குடும்பங்களில் நம்ம பார்க்கலாம் ஒரு அப்பா சப்போர்ட்டே இருக்காது. ஒரு அம்மா வந்து ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து குடும்பத்தை பசங்களையெல்லாம் படிக்க வச்சு கொண்டுட்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஜாதகங்கள்லையுமே சூரியன் சனியோடையோ சூரியன் சனி செவ்வாயோ இப்படி இருக்கும். அப்பானாலே அந்த பசங்களுக்கு ஐயோ ஏன்டா அப்பா வீட்டுக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அந்த அப்பாமார்கள் வந்து உருவாக்கி கொடுத்துருவாங்க. ஸ்ட்ரிக்டாக இருக்கலாம், தப்பு இல்லை, பட் பசங்க கிட்ட வெறுப்பை காமிக்காமல் இருக்கலாம். பல அப்பாமார்கள் வந்து பிள்ளைகளிடத்தில் வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய அப்பாமார்களாக இருப்பாங்க. பிள்ளைகளிடத்தில் பாசத்தை நம்ம வந்து பெற வேண்டும், இல்லை பிள்ளைகளோடு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும் அப்படின்னா அதற்கு சூரியன் ஒரு முக்கிய காரணமாக அமைகிறார். ஸோ எல்லா ஜாதகத்துலேயுமே அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு காலகட்டத்திற்கு மேல் நம்ம அதை பற்றி பேசியோ இல்லை அதை பற்றி வருத்தப்பட்டோ பிரயோஜனமும் இல்லை. இருந்தாலும் இர தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணும்பொழுது நமக்கு அப்பா இடத்தில் ஒரு நல்ல உறவும் அப்பாவுடைய ஆரோக்கியத்திற்கு நன்றாக வைப்பதும் இந்த சூரிய நமஸ்காரம் நமக்கு வழிவகுக்கும். இந்த உலக தந்தையர் தினத்தன்று எல்லா தந்தைகளும் நல்லா இருக்கணும், பிள்ளைகளிடத்தில் பாசமாக இருக்கணும். அண்ட் பல தந்தைமார்கள் பாசத்துடன் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கி பிள்ளைங்க வந்து கொண்டு போய் அவங்கள ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுவது ஒரு பெரிய பரிதாப நிலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சூரியனுக்கு நம்ம எவ்வளோ செய்கிறோமோ நமக்கு அப்பாவோட நல்ல ஒரு பாண்டிங்கும் அப்பா இடத்தில் நல்ல ஒரு பாசம் மற்றும் அப்பாவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் சூரியனை வணங்கினால். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வணங்கி ஆதித்ய ஹிருதயம் சொல்லி கோதுமை தானம் கொடுத்து அப்பா அப்படிங்கிற உறவு நமக்கு என்றைக்குமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையும் நம்ம பண்ணிக்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய பதிவு எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.